இன்றைய பதிவு வந்து நம்ம எல்லாருக்காகவும் தாங்க. சின்ன வயசுலேருந்து நம்ம நண்பர்களோட பேசி பழகி சந்தோஷமாக இருந்திருப்போம். அந்த காலகட்டங்கள்லாம் போய் நண்பர்களை விட்டு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் கூட தொடர்பில் இல்லாமல் இருக்காங்க. அதுபோல் உங்களோட வாழ்க்கையில் இருக்கா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ உள்ள காலகட்டங்களில் நான் நினைக்கிறேன், மெயினாக நண்பர்களோட பிரிவதற்கு மெயின் காரணம் அஹ், பொருளாதாரம் ஒரு முக்கியமான விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா நண்பர்களும் சரி, பணம் வந்து பத்தும் செய்யும். அதுபோல் பணம் வந்துக்கிட்டு பிரிவினை உண்டாக்கும். பணம் பணத்தை சொ- ஆரம்பித்தாலே அதுக்கு நூறு நாளைக்கு பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அது ஒரு பகுதியாக இருந்தாலும் அப்புறம் சோசியல் மீடியா சோசியல் மீடியாவில் வந்து கடுமையான நம்மளுடைய டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லா சோசியல் மீடியாவும் சரி, நம்ம வந்துட்டு அதை பார்க்குறதுக்கு முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில் ஒரு ரெண்டு சேனல் வரும், அதை மட்டும் பார்த்துட்ருப்போம். இப்போ பல சேனலு, பல யூடியூப்பு, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு, எப்படி சொல்கிறேன்னே தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காதீங்க. Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.